அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஹ்ஸானின் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிமார்கள் நல்லடியார்கள் கேட்ட துவாக்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றார். இந்த துவாக்களை எல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்முடைய மனதிலே நாம் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன அந்த அடிப்படையான விஷயம் என்று சொன்னால், இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நம்மை படைத்த ரப்பிடத்திலே நாம் சரணடைவதற்கும் நம்முடைய சங்கடங்களை எடுத்து சொல்லுவதற்கும் ஒரு தளமாக இருப்பதுதான் இந்த துவா என்பது. அது மாத்திரமல்ல, இந்த துவா என்பது அது ஒரு வணக்கம் என்று அல்லாஹுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எப்படி நாம் தொழுகையை கடமையாக நினைக்கின்றோமோ, நோன்பை நாம் வணக்கமாக கருதுகின்றோமோ, ஜக்காத்தை நாம் எப்படி இபாதத்தாக செய்கின்றோமோ, அதே போன்றுதான் இந்த துவாவையும் நாம் ஒரு இபாதத்தாக கருத வேண்டும், அதை ஒரு கடமையாகவே நாம் பார்க்க வேண்டும் என்று அல்லாஹுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அத்துவாஉ ஹுவல் இபாதா, துவா என்பது ஒரு வணக்கம், அது ஒரு இபாதத் என்று அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு கூடவே ஒரு ஆயத்தையும் அவர்கள் ஓதி காட்டுகின்றார்கள். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், உங்களுடைய இரட்சகனான அந்த அல்லாஹ் சொல்லுகின்றான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழைத்து நீங்கள் பிரார்த்தனை புரியுங்கள், உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நான் என்ன செய்கிறேன், பதில் அளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று அல்லாஹுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு விஷயம் என்னவென்று கேட்டால், நாம் மனிதரிடத்தில் ஏதாவது ஒன்றை கேட்டால் மனிதர்கள் கோபப்படுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று அல்லாஹுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க சொன்னா, மல்லம் யதுஉல்லாஹ கலிப அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ, எனக்கு அது தேவை இது தேவை என்றெல்லாம் யார் அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி கேட்காமல் இருக்கின்றார்களோ அவர்களின் மீது அல்லாஹ் என்ன செய்கிறானா, கோபப்படுறானா. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களிடத்தில் கேட்டால் கோபப்படுவார்கள். இவனுக்கு வேற வேலையா இல்லையா, எப்ப பார்த்தாலும் எதையாவது கேட்டுக்கொண்டே இருக்கிறானே என்று சொல்லி சங்கடம் அடைவார்கள். ஆனால் அல்லாஹ் எப்பொழுது சங்கடம் அடைகின்றான், அல்லாஹ் எப்பொழுது அந்த அடியானின் மீது கோபம் அடைகிறான்னு சொன்னா, இந்த அடியான் என்னிடத்தில் கேட்காமல் இருக்கிறானே. அப்ப கேட்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியவில்லை என்று சொன்னால்தான் அல்லாஹ் அந்த அடியானின் மீது கோபப்படுகிறான் என்றார்கள் அல்லாஹுடைய திருத்துதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, துவா என்பது ஒரு இபாதத். துவா கேட்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் நம்மின் மீது கோபம் படுகின்றான். துவா என்பது நாம் அல்லாஹ்விடத்திலே சரணடைவதற்கும் நம்முடைய சங்கடங்களை எடுத்து கூறுவதற்கும் ஒரு தளமாக இருப்பதுதான் இந்த பிரார்த்தனை துவா என்பதை நம்முடைய மனதிலே நாம் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு மரணம் செய்து அந்த துவாக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு துவா என்னவென்று கேட்டால், 7வது அத்தியாயம் சூரா அல் ஆராஃப் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தின் 23வது வசனத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு துவா. இந்த துவா எதற்காக நாம் ஓத வேண்டும் என்று சொன்னால், பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இந்த துவாவை நாம் ஓத வேண்டும். பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வதற்காக நாம் என்ன செய்யணும்? இந்த துவாவை ஓத வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், மனிதர்களாகி நாம் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ ஒவ்வொரு நாளும் ஏராளமான தீமைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த நிலையில்தான் மனிதர்களாகிய நம்மை அல்லாஹும் படைத்திருக்கிறான். அதனால் தான் அல்லாஹுடைய திருத்துத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாஓன், ஆதமுடைய மக்கள் அனைவர்களும் தவறிழைக்கக்கூடியவர்கள் தான். அதில் யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால், வஹைரு ஹத்தாயின் அத்தவ்வாபோன், செய்த தவறை உணர்ந்து அதற்காக பாவ மன்னிப்பு கேட்கின்றார்களே, தௌபா செய்கின்றார்களே, அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய திருத்தூதர் நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில நாம இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு துவா என்னன்னு சொன்னா, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஒவ்வொருவர்களும் மனனம் செய்து நம்முடைய துவாக்களிலே அந்த துவாவையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இந்த துவாவுடைய பின்னணி என்ன என்பதையும் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டா, ஆரம்பமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுக்கு துணையாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் படைத்து அல்லாஹ் சுவர்க்கத்திலே அவர்களை உலா வர செய்கின்றார். அல்லாஹ் இது குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி? ஒகுல்னா யா ஆதமஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா ஒகுலா மின்ஹா ரகதன் ஹைஷ்துமா. அல்லாஹ் சொல்றான், ஆதமே, நீயும் உன்னுடைய துணைவியும் இந்த சொர்க்கத்திலே இருந்துக்குங்க, எதை வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், நீங்கள் விரும்பியதெல்லாம் இங்கே கிடைக்கும், விரும்பியதெல்லாம் நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனா ஒரே ஒரு கட்டளை உங்களுக்கு நான் சொல்றேன், வலா தக்கரபா ஹாதிஹி ஷஜரா, ஒரு மரத்தை எல்லாம் சுட்டி காட்டி அந்த மரத்துக்கு அருகாமையில் நீங்கள் நெருங்கக்கூடாது என்று அல்லாஹ் ஒரே ஒரு கட்டளை இடுகின்றார்.
ஆனால் ஷைத்தானுடைய தூண்டுதல், அல்லாஹுடைய அந்த கட்டளையை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மறந்து விடுகிறார்கள். மறந்து என்ன செய்கிறார்கள் சொன்னா, எந்த தவறை செய்யக்கூடாது, எதன் அருகில் நெருங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த மரத்திற்கு அருகாமையிலே அவர்கள் சென்று அதனுடைய அந்த கனியை புசித்ததின் விளைவு அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த உலகத்திற்கு அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார். உலகத்துக்கு வந்துட்டாங்க. தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். ஆனாலும் கூட அல்லாஹ்விடத்தில் எப்படி தான் செய்த தவறுக்கு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பது என்று அவங்களுக்கு தெரியல. இப்ப இந்த நேரத்துல அல்லாஹ்வே சொல்றான், அவருக்கு எப்படி துவா கேட்கணும், எப்படி பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று தெரியல. நாம சில கலிமாத்துக்களை, சில வாக்குகளை நாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். அதன் மூலமாக அவர் பாவ மன்னிப்பு கேட்டார், அவருடைய பாவத்தை நாம் மன்னித்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி. அந்த சில கலிமத்துக்களை அவர் தன்னுடைய ரப்பிடத்திலிருந்து அவர் என்ன செஞ்சார், கற்றுக்கொண்டார். அதன் மூலமாக அவர் பாவ மன்னிப்பு கேட்டார், அல்லாஹ் அவரை மன்னித்தான் என்ற செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த வார்த்தைகள், எந்த வார்த்தைகளை சொல்லி எந்த துவாவை கேட்டு அவர் பாவ மன்னிப்பு கேட்டார் என்பதைத்தான் நாம் இங்க பார்க்கிறோம். என்ன, 7வது அத்தியாயத்தினுடைய 23வது வசனத்திலே அந்த கலிமாத்துகள் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அந்த துவாவை அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த குர்ஆனுடைய 23வது வசனத்திலே, 7வது அத்தியாயத்தின் 23வது வசனத்திலே அதை சொல்லி காட்டுகிறான். அந்த துவாவை நாமும் மனனம் செய்து நாம் ஒரு தவறுகளை செய்துவிட்டால் அந்த தவறுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்ற பொழுது இந்த துவாவை ஓதி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். பாருங்கள், அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பாருங்கள். என்ன, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். மீண்டும் பாருங்கள், ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். என்ன பொருள் இதற்கு? ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, ரப்பனா எங்களின் இரட்சகா, வலம்னா அன்ஃபுசனா எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்துக் கொண்டோம். நீ ஒரு தவறை செய்யக்கூடாது என்று, ஒரு மரத்தை சுட்டி காட்டி நெருங்கக்கூடாது என்று எங்களுக்கு நீ கட்டளை இட்டிருந்தாய். ஆனாலும் அந்த கட்டளையை மீறியவர்களாக எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டு விட்டோம். அதனால வஇல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா, எங்களை நீ மன்னித்து எங்களுக்கு நீ கிருபை செய்யவில்லை என்று சொன்னால் லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். அதனால எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ் என்று என்ன செய்யணும், இப்படி துவா செய்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதமும் ஹவ்வாவும் இப்படி துவா செய்தார்கள் என்ற செய்தி அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதனால இந்த துவாவை நாமும் மனனம் செய்து நம்முடைய பாவங்கள், ஏன்னா நம்ம பாவங்கள் செய்யலன்னு யாருமே சொல்லவும் முடியாது. நான் எந்த விதமான பாவ கரைகளும் இல்லாதவனாக இருக்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ கோடிக்கணக்கான எத்தனையோ நூற்றுக்கணக்கான பாவங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே இப்படி பாவ மன்னிப்பு கேளுங்கள். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை மனனம் செய்து நம்முடைய எல்லா துவாக்களிலும் இந்த ஒரு துவாவையும் இணைத்துக் கொள்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக என்ற ஒரு பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.